ஹலோ காய்ஸ், அப்படியே நம்மளும் உள்ளார வந்தோம். உள்ளார வந்ததுக்கப்புறம் ஒருத்தன் பன்னீர்லாம் தெளிச்சு விட்டாங்க. பன்னீர், சந்தனம், குங்குமம், அப்படியே பொட்டுக்களை வச்சுட்டு அப்படியே ஒரு க்ரீட்டிங் கார்டு கொடுத்தாங்க. அப்படியே நம்மளும் அதையே வாங்கிட்டு அப்படியே நம்ம பசங்கள்ட்ட வந்து நிற்கலாமன்ட்டு அப்படியே நம்மளும் பசங்கள்ட்ட வந்துட்டோம். பசங்கள்ட்ட வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு, என்னடா உள்ளார போகலாமான்னு கேட்டதுக்கு, வேண்டாம் சரியான கூட்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. சரி நான் போயிட்டு ஒரு வீடியோ மட்டும் எடுத்து வந்துடுறேன்னு சொன்னேன். சரிடா வாடா போகலான்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே நம்மளும் பசங்களாம் உள்ளார வந்து நின்னா கொஞ்ச நேரம் நின்று கொஞ்ச நேரம் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் என்ன பேசிட்டு இருந்தாங்க, சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்மளும் ஒரு 100 சப்ஸ்கிரைபர் அடிச்சிருந்த கடவுளேன்னு வேண்டிக்கிட்டு அப்படியே நம்மளும் இந்த சைடு வந்துட்டோம். அப்புறம் பார்த்தோம்னா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் மாலையை போட்டு விட்டு உட்கார வச்சிட்டாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேசி கீசி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே தாலி கட்ட ரெடி பண்ணிட்டாங்க. அப்படியே மஞ்சத்தூள் அரிசி கலந்ததை அப்படியே கொடுத்து விட்டாங்க. அப்படியே எல்லாரும் தூவி விட்டு அப்படியே தாலி கட்ட ஆரம்பிச்சார் மாப்பிள்ளையும். அப்படியே மாப்பிள்ளையும் தாலி கட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்மளும் அப்படியே சைடு வந்து பார்த்தோம். சரியான கூட்டம். அப்படியே ட்ரம் செட்லாம் சும்மா நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி விட்டாங்க. கட் அவுட் அடிச்சிருந்தான். அதை போய் பார்த்துட்டு விளாண்டு அப்படியே வந்தோம். சும்மா வேறு லெவலில் கட் அவுட் இருந்துச்சு. இந்த கட் அவுட் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு போயிருங்க. அப்படியே பசங்களோட ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு பார்த்தோம்னா சரியான கூட்டமாக இருந்துச்சு. அப்படியே நம்மளும் போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நம்மளும் சாப்பிட வந்துட்டோம். சாப்பாடு சும்மா வேறு லெவலு. நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன கட்ட போறோம்னா டான்ஸ் தான் கட்ட போறோம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.